லண்டனில் மறுபடியும் ஒரு பதினான்கு வயது சிறுவன் மீது கத்திக்குத்து தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. அந்த சிறுவன் ஆபத்தான நிலையில் இப்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். அத்துடன் லண்டனிலே மிகவும் ஆபத்தான ஒரு இடம் என்று சொல்லி ஒரு இடம் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி நாங்கள் அவசியம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஏன்னு சொன்னால் அந்த இடத்தை வந்து தவிர்த்துக் கொள்வது நல்லம். எனவே இது குறித்த செய்திகளை விரிவாக விளக்கமாக இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். அதே வேளையில் ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு பத்து வயது மகன், இலங்கையைச் சேர்ந்த ஒரு குடும்பம். ஹோம் ஆஃபீஸ் சொல்லியிருக்குது, அப்பாவும் மகனும் யூகேல வசிக்கலாம், அம்மா உடனடியாக நாட்டை விட்டு வெளியேறணும் என்று சொல்லி, அதாவது குடும்பத்தை பிரிக்கிற ஒரு முயற்சியில வந்து ஹோம் ஆஃபீஸ் ஈடுபட்டிருக்குது. இந்த சம்பவத்தை பற்றியும் விளக்கமாக இந்த வீடியோல பார்க்க போறோம். அதோட சூப்பர் மார்க்கெட்ல ஷாப்பிங் செய்கிற நாங்கள் எல்லாருமே வந்து கவனிக்க தவறுற ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி இந்த வீடியோல உங்களோட ஷேர் பண்ண போறேன். வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. TAMIL ADIYAN U K YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN U K YouTube channel. எங்களுடைய சேனலில் வெளிவருகின்ற வீடியோக்களை பார்த்து தொடர்ச்சியாக கருத்துக்களை எழுதி வருகின்ற உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றிகள். இன்றைய செய்திகளுக்கு போவதற்கு முன்னர் ஒரு முக்கியமான அறிவித்தல். எங்களுடைய வீடியோக்களை தொடர்ச்சியாக பார்க்கின்ற ஒரு சகோதரி எனக்கு காசு அனுப்பியிருக்கின்றார். அந்த சகோதரியினுடைய பெயர் மீரா கிரிஷ். அந்த சகோதரிக்கு மிக்க நன்றி, thank you so much. ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், தயவு செய்து எனக்கு யாருமே காசு அனுப்ப வேண்டாம். உங்களுக்கு தெரியும், கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சூப்பர் thanks என்று சொல்லி ஒரு செக்ஷன் இருக்குது. அந்த செக்ஷனுக்களால் நீங்கள் எனக்கு காசு அனுப்ப முடியும். இந்த வீடியோ பார்க்குறார்கள், வீடியோ நல்லா இருக்குன்னு நினைக்கிறார்கள் வந்து அப்படி காசு அனுப்ப முடியும். ஆனால் தயவு செய்து நான் எல்லார்ட்டையும் ரிக்வெஸ்ட்டாக கேட்டுக்கொள்கிறேன், எனக்கு யாருமே தயவு செய்து காசு அனுப்ப வேண்டாம். வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, அல்லது அதை விட முக்கியமானது வீடியோவை யாருக்காவது ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, அது போதும். ஆனால் காசு அனுப்ப வேண்டாம் தயவு செய்து. இருந்தாலும் கூட சூப்பர் thanks வழியாக காசு அனுப்பி தன்னுடைய அன்பையும் ஆதரவையும் வெளிப்படுத்தியிருக்கும் சகோதரி மீரா கிரிஷ் அவர்களுக்கு மீண்டும் நன்றிகள். Thank you so much. ஒரு பதினான்கு வயது பாடசாலை மாணவன் கத்தி குத்து தாக்குதலுக்கு இலக்காகி கொல்லப்பட்டு இப்பொழுதுதான் ஒரு பத்து நாட்கள் ஆகியிருக்கின்றன. அதற்கிடையில் மறுபடியும் இன்னும் ஒரு பதினான்கு வயது பாடசாலை மாணவன் மீது தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. தாக்குதல் நடைபெற்ற இடம் கிழக்கு லண்டனிலே இருக்கக்கூடிய லைம் ஹவுஸ் என்கிற இடம். அங்கே லைம் ஹவுஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷன் ஒன்று இருக்கும். ஆக்சுவலாக அது வந்து அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷன் கிடையாது, அது வந்து டிஎல்ஆர் என்று சொல்லுவோம். உங்களுக்கு தெரியும், லண்டனுக்குள்ளே வந்து டிஎல்ஆர்ன்றது டிஸ்ட்ரிக்ட் லைட் ரயில் என்று சொல்லுவோம். அப்படியான ஒரு சிறிய ரக ரயில்கள் ஓடி திரியும் அப்படியான ஒரு ஸ்டேஷன் தான் இந்த லைம் ஹவுஸ். அதுக்கு முன்னால் தான் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. பதினாலு வயது மாணவனை இனம் தெரியாத நபர்கள் வெட்டி காயப்படுத்தியிருக்கின்றார்கள். அவர் உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் வந்து பதினோராம் தேதி இரவு நடைபெற்றிருக்கின்றது. அதே வேளையில் உங்களுக்கு தெரியும், கிழக்கு லண்டன், ஈஸ்ட் லண்டன் என்றது மிகவும் ஒரு ஆபத்தான பகுதி. அத்துடன் காவல்துறையினர் சொல்லியிருக்கின்றார்கள், இந்த லைம் ஹவுஸ் டிஎல்ஆர் ஸ்டேஷன் மற்றும் அதனை சூழ இருக்கின்ற பகுதிகள் அடிக்கடி கிரைம் நடக்கின்ற மிக முக்கியமான லண்டன்லேயே மிகவும் ஆபத்தான பகுதி அந்த பகுதி என்று சொல்லி சொல்லப்படுது. ஏன்னு சொன்னால் தனியாக கத்தி குத்து தாக்குதல் மட்டுமில்லாமல் இந்த வழிப்பறி கொள்ளை, பிக் பாக்கெட்டிங், இந்த மாதிரி எல்லா விதமான கிரைமும் அங்கதானா கூட நடக்குதாம். எனவே வந்து பொதுவாகவே வந்து ஈஸ்ட் லண்டன் என்றாலே ஒரு கிரைமான ஏரியா தான். அதிலே குறிப்பாக இந்த இடம் வந்து மிகவும் ஆபத்தான இடம் என்று சொல்லி காவல்துறையினர் அறிவித்திருக்கிறார்கள். இந்த பதினாலு வயது பாடசாலை மாணவன் மீது தாக்குதல் நடைபெற்ற அந்த இடம் வந்து பெக்லஸ் ஸ்ட்ரீட் என்று சொல்லி சொல்லப்படுது. அதுவும் அந்த லைம் ஹவுஸ் டிஎல்ஆருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடம் தான். எனவே இந்த இடங்களுக்கு போயிட்டு வரும்போது தயவு செய்து எல்லோரும் கவனமாக இருக்கவும். ஒரு அப்பா, ஒரு அம்மா, ஒரு பத்து வயது மகன், ஒரு அழகான குடும்பம், இலங்கையைச் சேர்ந்தவர்கள். அப்பாவும் மகனும் யூகேல வசிக்கலாம், அம்மா நாட்டை விட்டு போயிடணும் என்று சொல்லி ஹோம் ஆஃபீஸ் சொல்லியிருக்குது. இந்த அதிர்ச்சிகரமான சம்பவத்தை பற்றி கொஞ்சம் விரிவாகவே சொல்றேன். இந்த அப்பா வந்து ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலப்பகுதியில் யூகேக்குள்ள வாரார், இத்தாலியில இருந்து. ஏன்னு சொன்னால் அவர் இலங்கையராக இருந்தாலுமே கூட இத்தாலி சிட்டிசன் உள்ள ஒருவர். அவர் யூகேக்கு வந்து யூகேல வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார். அதுக்கு பிறகு அவருடைய மனைவியையும் அவருடைய மகனையும் வந்து இத்தாலியிலேருந்து இங்கே கூப்பிடுறார். அவருடைய மகன் வந்து இத்தாலியிலே பிறந்தவர், இத்தாலிய குடியுரிமை கொண்டவர், அவருக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. மனைவி வந்து இத்தாலியில வசிக்கக்கூடிய இமிக்ரேஷன் விசா கொண்ட ஒரு ஆள். எனவே வந்து அவ வந்து யூகேக்கு வரதாக இருந்தால் விசா எடுத்து தான் இங்கே வரணும். அப்படித்தான் விசா எடுத்து மகனையும் கூட்டிக் கொண்டு இங்கே வந்திருக்கிறார். அதுக்கு பிறகு இங்கே வந்த பிறகு ஹோம் ஆஃபீஸுக்கு விண்ணப்பிச்சிருக்கணும் இந்த ஃபேமிலி விசா எடுக்கிறதுக்காக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஹோம் ஆஃபீஸ் சொல்லி இருக்குது, உங்களுடைய விண்ணப்பத்தை வந்து நாங்கள் ரிஜெக்ட் பண்ணுறோம். ஏன்னு சொன்னால் உங்களுடைய ஃபேமிலி வந்து ஜென்யூன் ஃபேமிலி மாதிரி தெரியலை, அதுக்கான போதிய அளவு எவிடன்ஸ் எதுவுமே இல்லை, அதனால வந்து உங்களுடைய விண்ணப்பத்தை வந்து நாங்கள் ரிஜெக்ட் பண்ணுறோம். அப்பாவும் மகனும் யூகேல வசிக்கலாம், அம்மா வந்து போயிடணும் நாட்டை விட்டுன்னு சொல்லி ஹோம் ஆஃபீஸ் வந்து ஒரு கடிதம் போட்டிருக்குது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை மாசத்துல இங்க இருக்கிற இமிக்ரேஷன் கோர்ட்ல வந்து இவியல் வழக்கு போடினோம். வழக்கு போட்டு முதலாவது அமர்விலேயே வந்து இமிக்ரேஷன் கோர்ட்ல சொல்லி இருக்குது, இவியல் வந்து ஜென்யூனான ஃபேமிலி தான், இவியலுக்கு யூகேல வாழ்றதுக்கான தகுதி எல்லாமே இருக்குது, மிக முக்கியமாக வந்து மனைவி வந்து யூகேல வசிக்கலாம், எந்த பிரச்சனையுமே இல்லை, ஒரே குடும்பமாக வசிக்கலாம் என்று சொல்லி இமிக்ரேஷன் கோர்ட்டால தீர்ப்பு கொடுக்கப்பட்டாச்சு. அதுக்கு பிறகும் ஹோம் ஆஃபீஸில் இந்த கடிதம் வந்திருக்கு, இல்லை இல்லை எங்களுக்கு போதிய அளவு எவிடன்ஸ் காணாது, நீங்கள் ஒரே ஃபேமிலின்றதை எங்களால் நம்ப முடியாமல் இருக்குது, எனவே நீங்கள் நாட்டை விட்டு வெளியில் போகணும்னு சொல்லி மறுபடியும் ஒரு கடிதம் வந்திருக்கு. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் ஹோம் ஆஃபீஸில் இருந்து இவைக்கு ஒரு கடிதம் ஒன்று வருது. அந்த கடிதத்தில் என்ன சொல்லப்பட்டிருந்துன்னு சொன்னால், அந்த ஒன்பது வயசு மகனுக்கு, அவருக்கு இப்போதான் பத்து வயசு, போன வருஷம் ஒன்பது வயசு தானே, அந்த ஒன்பது வயசு மகனுக்கு வந்து ப்ரீ செட்டில் ஸ்டேட்டஸை வந்து நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம், அவர் இந்த யூகேல வசிக்கலாம் அண்ட் யூகேல வேலை செய்யலாம் என்று சொல்லி ஒரு ஃபனியான கடிதத்தை அனுப்பிக்கணும். ஏன்னு சொன்னால் ஒன்பது வயசு மகன் வந்து எப்படி யூகேல வேலை செய்ய முடியும்? எனவே வந்து அது ஒரு ஃபனியான விஷயம். அது ஒரு பக்கம் இருக்க, மறுபடியும் வந்து அந்த மனைவிக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணி தான் அனுப்பியிருக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுலையும் நீங்கள் வந்து நாட்டை விட்டு போகணும் என்று சொல்லி. அப்போ ஒரு பக்கம் வந்து இமிக்ரேஷன் நீதிமன்றத்தால் வந்து அக்செப்ட் பண்ணப்பட்டிருக்கு, ஒரு பக்கம் வந்து ஹோம் ஆஃபீஸ் வந்து நாட்டை விட்டு போக சொல்லுது. இப்படியே ஒரு இழுபறி இருந்து இருக்கக்குள்ள இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி மறுபடியும் ஹோம் ஆஃபீஸ்ல இருந்து ஒரு கடிதம் வந்திருக்கு. இப்பவும் திரும்பவும் சொல்லிக்கிறோம் என்னன்னு சொன்னால், நீங்கள் ஒரே குடும்பம்ன்றதை எங்களால் நம்ப முடியலை, அதுக்கு போதிய அளவு ஆதாரங்கள் வந்து எங்களுக்கு இல்லை என்று சொல்லி மறுபடியும் ரிஜெக்ட் பண்ணி அனுப்பியிருக்கணும். அதுக்கு பிறகு இந்த குடும்பம் வந்து ஆக்சுவலாக டயர்ட் ஆயிட்டணும். ஏன்னு சொன்னால் இமிக்ரேஷன் கோர்ட் வந்து இப்படி சொல்லுது, ஹோம் ஆஃபீஸ் வந்து அப்படி சொல்லுது, அப்போ என்னதான் செய்கிறேன்னு சொல்லி ஒரு குழம்பி போயிருக்கேக்குள்ள வந்து இப்போ நேற்று முன்தினம் வந்து திடீரென்று ஹோம் ஆஃபீஸ்லேருந்து ஒரு கடிதம் வந்திருக்கு, உங்களுடைய அப்ளிகேஷனை வந்து நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம், நீங்கள் வந்து யூகேல வசிக்கலாம்னு சொல்லி. என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியல. இவியல் வந்து எந்த விதமான கம்ப்ளைண்டும் கொடுக்கலையாம் ஹோம் ஆஃபீஸுக்கு. அப்படி இருக்கும்போது ஹோம் ஆஃபீஸ் தானாகவே நினைச்சு திடீரென்று ஒரு கடிதம் போட்டிருக்குது, உங்களுக்கான அப்ளிகேஷனை வந்து நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம், நீங்கள் வந்து யூகேல வசிக்கலாம் என்று சொல்லி அவாக்கான ப்ரீ செட்டில் ஸ்டேட்டஸை வந்து இப்போ அனுப்பியிருக்கு ஹோம் ஆஃபீஸ். இந்த செய்தி வந்து யூகேலேருந்து வர பத்திரிகைகளில் வந்திருக்குது. ஹோம் ஆஃபீஸ் இப்படியும் செயல்படுமான்னு சொல்லி எல்லாரையும் வியப்படைய வச்சிருக்குது இந்த செய்தி. உங்களுக்கு தெரியும், ஒரு மூன்று நாளைக்கு முதல் இங்கே லண்டன் ஹெச்ஆர் பகுதியில் காலை ஒரு பதினோரு மணி போல ஒரு அறுபது வயதான பெண் மேல கத்தி குத்து தாக்குதல் நடைபெற்று அந்த சம்பவ இடத்திலேயே அந்த பெண் வந்து கொல்லப்பட்டார். அது தொடர்பாக ஒரு இருபத்தி ரெண்டு வயதுடைய இளைஞர் வந்து கைது செய்யப்பட்ட செய்தியை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். நான் இப்போ வந்து அந்த கொல்லப்பட்ட பெண்ணினுடைய புகைப்படமும் அந்த பெண்ணினுடைய பேரும் வந்து வெளியாகி இருக்கிறது. அந்த பெண்ணினுடைய பேர் வந்து அனிதா. அதோட அவாக்கு வந்து அறுபது வயசுல அறுபத்தாறு வயசாம். அவ வந்து என்ஹெச்எஸ்ல வந்து பார்ட் டைமா வேலை செய்து கொண்டிருக்கிறாவாம். அன்றைக்கும் வேலைக்கு போறதுக்காகத்தான் பஸ் ஹோல்ல வெயிட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறா. அந்த நேரத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்குது. அந்த தாக்குதலை நடத்திய கொலையாளியினுடைய பேரும் வெளியாகி இருக்கின்றது. அவருடைய பேர் வந்து யலால் டெபல்லா என்று சொல்லி சொல்லப்படுது. இந்த சம்பவத்தில் கொல்லப்பட்ட அறுபத்தாறு வயதுடைய அனிதா முகே என்கின்ற இந்த பெண்மணி வந்து மிகவும் அமைதியானவர் என்று சொல்லியும் எல்லோருக்கும் உதவிகள் செய்கின்ற குணமுள்ளவர் என்று சொல்லியும், அதோட அவ ஒரு கிராண்ட் மதர், அவாக்கு வந்து பேரப்பிள்ளைகள் இருக்குது, பேரப்பிள்ளைகளோட விளையாடுறதுதான் அவருடைய பிரதானமான பொழுதுபோக்கம். எனவே மிகவும் அமைதியாக இருந்த ஒரு ஆள், ஒரு என்ஹெச்எஸ் ஸ்டாஃப் வந்து இந்த மாதிரி வன்முறையில கொல்லப்பட்டது வந்து சம்பந்தப்பட்டவர்களை மிகவும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கு. சூப்பர் மார்க்கெட்டில் வந்து நாங்கள் பொருட்கள் வாங்கக்குள்ள என்னென்ன விஷயங்கள் எல்லாத்தையும் கவனிப்போம். பொதுவாக வந்து அந்த பொருளினுடைய விலையை பார்ப்போம், அந்த பொருளுடைய தரத்தை பார்ப்போம், அல்லது என்ன பிராண்டுன்னு பார்ப்போம். இந்த மாதிரியான சில பேசிக்கான விஷயங்களை கவனித்து தான் நாங்கள் ஒவ்வொரு பொருட்களையும் வாங்குவோம். ஆனால் எங்களில் பெரும்பாலான ஆட்கள் கவனிக்க தவறுற ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது இந்த ஷாப்பிங்கில். என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், இங்கே லண்டனில் வசிக்கிற ஒரு லேடி, அவள் வந்து ஆஸ்திரேலியன் சிட்டிசன், ஆனால் இங்கே யூகேலாம் வசிக்கிறா. அவள் என்ன செய்கிறான்னு சொன்னால் அல்டிக்கு போயிருக்கிறா ஷாப்பிங் செய்யறதுக்கு. அப்படி போன இடத்துல வந்து ஒரு சிப்ஸ் பேக்கெட் ஒன்று வாங்கியிருக்கிறா. இருநூற்றி ஐம்பது கிராம் சிப்ஸ் பேக்கெட் வாங்கி அதுக்குரிய பேமெண்ட் எல்லாம் கொடுத்துட்டு வீட்டை வந்து பார்த்துருக்கிறா. வந்தா அப்புறம் அவளுக்கு ஒரு டவுட் வந்திருக்குன்னு சொன்னால், இதை தூக்கி பார்த்தா இருநூற்றம்பது கிராம் மாதிரி தெரியலையே, கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி இருக்கேன்னு சொல்லி அவளுக்கு தோணி இருக்குது. அப்போ என்ன செய்கிறான்னு சொன்னால், அந்த பேக்கெட்டை ஓப்பன் பண்ணி வீட்டை இருந்த ஸ்கேலில் வந்து நிறுத்து பார்த்துருக்கிறா.
அப்படி நிறுத்து பார்த்தா அது வெறும் நூற்றி முப்பது கிராம் தான் இருந்திருக்கு. இவாக்கு வந்து ஷொக் ஆயிட்டுது. ஏன்னு சொன்னால் இருநூற்றம்பது கிராம் பேக்கெட், இருநூற்றம்பது கிராம் பேக்கெட்டுக்குரிய பேமெண்ட்டை வந்து வா கொடுத்துட்டு வந்துக்கிறா. இருநூற்றம்பது கிராம் எங்கே இருக்குது, நூற்றி முப்பது கிராம் எங்கே இருக்குது. ஸோ இது வந்து அநியாயம்னு சொல்லி போட்டு என்ன செய்கிறான்னு சொன்னால் அந்த பேக்கெட்டை எடுத்துக்கொண்டு திருப்பி ஆல்டிக்கு போயிட்டு அங்கே இருக்கிற மேனேஜரோட காய்ச்சிக்கிறா. இந்த மாதிரி இருநூற்றம்பது கிராம் இருக்குது, அதுக்குரிய காசை நான் பே பண்ணிக்கிறேன், ஆனால் உள்ள நிறுத்து பார்த்தா நூற்றி முப்பது கிராம் தான் கிடக்குன்னு சொல்லி. அப்போ ஆல்டி மேனேஜர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் அதே மாதிரி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு பேக்கெட் எடுத்து அவாக்கு முன்னாலேயே நிறுத்து பார்த்துக்கார். அதுவும் நூற்றி முப்பது கிராம் தான் இருந்திருக்கு. அப்போ ஆல்டி மேனேஜருக்கே ஷொக் ஆயிட்டுது. இருந்தாலும் அதை சமாளித்து கொண்டு அவர் ஒரு விளக்கம் சொல்லியிருக்காருன்னு சொன்னால் அந்த இருநூற்றம்பது கிராம் இருக்கு தானே, அந்த கிராமு பக்கத்தில் அந்த ஜிக்கு பக்கத்தில் இன்னும் ஒரு லெட்டர் ஒன்று இருக்கு, இ என்று சொல்லி. அந்த இ என்றா என்னன்னு சொன்னாலும் அது வந்து அவரேஜ் நிறை, அது வந்து கண்டிப்பாக இருநூற்றம்பது கிராம் இருக்காது, அது வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் சிப்ஸ் வந்து உள்ளுக்க இருக்கும்போது அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் வற்றி ஆவியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனவே வந்து வெயிட் வந்து நாளுக்கு நாள் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதைத்தான் நாங்கள் பேக்கெட்டில் வந்து இ என்று போட்டிருக்கிறோமே பக்கத்தில், அதனால தான் அப்படி போடப்பட்டிருக்குன்னு சொல்லி அவர் ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்கார். அதை கேட்டோன்னு இவாக இன்னும் ஷொக் ஆயிட்டுது. அதுக்கப்புறம் தான் கடையில் இருந்த வேறு சில பொருட்களை தூக்கி தூக்கி பார்த்தா எல்லா முக்கியமான பொருட்களையும் வந்து இந்த இ இ என்று அடிச்சிருக்காம். அந்த இ என்றா என்னன்னு சொன்னால் இந்த பொருள் வந்து அவரேஜான நிறை, அதாவது வந்து இப்போ இருநூற்றம்பது கிராம் சொன்னால் அது கண்டிப்பாக இருநூற்றம்பது கிராம் இருக்காது, அதை விட குறைவாக இருப்பதற்கான வாய்ப்பு தான் இருக்கும். மிக முக்கியமாக வந்து இந்த சிம்போல் வந்து அந்த லிக்விட்ஸ், க்ரீம் இந்த மாதிரியான பேக்கெட்டில் வந்து பிரிண்ட் பண்ணி இருக்குமாம். எனவே அந்த மாதிரியான பொருட்கள் வந்து அதில் சொல்லப்பட்ட நிறையில இருக்காதாம், அதை விட குறைவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்காம். எனவே நாங்களும் ஷாப்பிங் போய்க்குள்ள வந்து மிகவும் கவனமாக இருக்கணும். நாங்கள் வாங்குற பொருட்களில் வந்து இந்த நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த சிம்போல் அடிச்சிருந்தா, இந்த இ என்ற சிம்போல் அடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து அந்த நிறம் வந்து அந்த வெயிட் வந்து கூடி குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எனவே இது ஒரு பெரிய பிரச்சனையாக இப்போ ஓடிக்கொண்டிருக்குது. சோசியல் மீடியால எல்லாம் இது ஒரு பெரிய ஒரு விவாதமான பொருளாக போய்கொண்டிருக்குது. நீங்கள் இருநூற்றம்பது கிராம் பொருள் என்று நினைச்சுக்கொண்டு அதுக்கு நீங்கள் பே பண்ணி போட்டு வாங்கும்போது அது நூற்றி முப்பது கிராம் இருக்கும்போது அது எல்லாருக்குமே ஒரு கவலையாக தான் இருக்கும். இந்த பிரச்சனையில வந்து அடுத்ததாக என்ன நடக்கும் என்று சொல்லி தெரியல. சில உள்ள கன்சியூமர் கோர்ட்டுக்கு போயினமோ என்னவோ தெரியல. அப்படி ஏதாவது அப்டேட்ஸ் வந்தால் கண்டிப்பாக நான் உங்களோட ஷேர் பண்ணுவேன். எனவே நாங்கள் ஷாப்பிங் போய்க்குள்ள வந்து இந்த மாதிரி விஷயங்களை கவனித்து ஷாப்பிங் செய்கிறது மிகவும் நல்லது. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் தகவல்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிரயோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரயோசனமாக இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களுக்கு பயன்படக்கூடிய தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.